நீங்க என்ன பண்ற காசெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு?
இது ஒரு கேமு. அந்த கேமில் ஜெயிச்சேன்னு வையே, இதில் எது வேணுமோ நீ எடுத்துக்கலாம்.
ஆ நிஜமாவா?
ஆமாம்.
சரி நான் ரெடி.
சரி உக்காரு.
என்ன கேமு?
நான் உன்கிட்ட கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ பொய் மட்டும் தான் சொல்லணும், உண்மையே சொல்லக்கூடாது. பொய் மட்டும் சொன்னீன்னா நீ இதில் எது வேணுமோ எடுத்துக்கலாம். உண்மையை சொன்னேன்னு வையே நீ தோத்துருவ. அப்போ நீ எனக்கு ஐநூறுரூவா தரணும்.
பொய் மட்டும் தான் பேசணுமா? அதெல்லாம் எனக்கு கை வந்த கல்ல அசால்ட்டா வரும். ஸ்டார்ட் பண்ணு.
ஓஹோ சரி, இப்போ உன் ஃபேமிலியை பற்றி சொல்லு.
நான் யார் தெரியுமா? கோடீஸ்வர வீட்டு பொண்ணு. நான் எங்க பிறந்தேன் தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்கார் தெரியுமா? அவர் வீட்டில் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினி யார் தெரியுமா? எங்க அப்பாவோட அண்ணன். சூப்பர் ஸ்டாரா அவர் எப்படி ஆனார்னு உனக்கு தெரியுமா? ஃபர்ஸ்ட் நடிக்கிற சான்ஸே எங்க அப்பாவுக்கு தான் கிடைச்சிது. எங்க அப்பாவுக்கு தெரியாம எங்க அப்பா ரோல்ல போய் அவர் நடிச்சு பெரிய ஆள் ஆயிட்டாரு. அதுல கோச்சிங் தான் எங்க அப்பா அவர்கிட்ட சண்டை போட்டுன்னு வீட்டை விட்டு எங்களை வெளில கூட்டின்னு வந்துட்டாரு.
சரி சரி சரி, போதும் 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 போதும். எது வேணுமோ எடுத்துக்க.
யாருக்கிட்ட? ஒண்ணுதான் எடுக்கணுமா? சரி கேம் முடிஞ்சிச்சுல, நான் கிளம்புறேன்.
இரு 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 உட்காரு. என்ன லூசா நீ? நான்லாம் இது மாதிரி ஜெயிச்சிருந்தேன்னா இருக்கிறதுல பெரிய அமௌண்ட் எதுவோ அதை தான் எடுத்திருப்பேன். நீ என்னன்னா சின்ன அமௌண்ட் எடுத்துன்னு போற?
இருக்கிறதுல இதான் பெரிய அமௌண்ட்டு ஐநூறுரூபா. மீதி இரநூறு நூறு ஐம்பது தான் இருக்குது.
சரி அப்போ ஆயிரம் ரூபா கொடு.
ஆ
ஆமாம், இப்போ உண்மையை பேசிட்டல்ல, என் ஐநூறுரூவாயில சேர்த்து உன் ஐநூறுரூவா போட்டு கொடு.
எப்ப பய நீ ஏமாத்தினே இருக்கிற.